அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை முப்பத்தி நாலாவது நாள் பதிவேற்றம், செய்யுள் முப்பத்தி ரெண்டு. அந்தணரின் நல்ல பிறப்பில்லை என் செய்யினும் தாயின் சிறந்த தமரில்லை யாதும் வளமையோடு ஒக்கும் வனப்பில்லை எண்ணின் இளமையோடு ஒப்பது உம் இல். நல்ல குணம் உள்ள மனிதர்களை போன்றவர்கள் போன்றவர்களை தவிர மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் என்று சொல்வதனாலே அருள் குணம் கொண்டவர்களை அந்தணர் என்று அழைப்போமானால் அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்களை விட உயர்ந்த பிறப்பினர் கிடையாது. தாயை விட வேறு எந்த உறவும் சிறந்த உறவு இல்லை. செல்வ வளத்துடன் கூடிய வாழ்க்கைக்கு ஒப்பான அழகு வேறு எதுவும் இல்லை. இளமையை போன்ற இன்பமானது எப்போதும் வேறு எதுவும் இருக்காது என்று சொல்லுகிற செய்யுள். ஒரு குணத்தை வைத்து அந்தணர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம், பிறப்பை வைத்து அல்ல. நல்ல குணமுள்ள மனிதர்கள் உயர்ந்த பிறவியினர் என்று எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவோ உறவுகள் வந்த போதிலும் கூட தொப்புள் குடி உறவு என்பது போல தாயினுடைய உறவுதான் மிகச் சிறந்த உயர்வு. ஒருவன் செல்வ வளத்தோடு இருப்பானால் அதுவே அவனுக்கு அழகை தருகிறது. இளமை என்பது எப்போதும் எல்லோரும் வேண்டுவது, அதை விட அழகானது வேறு எதுவும் இன்பமானது வேறு எதுவும் இருக்க முடியாது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. மீண்டும் செய்யுள். அந்தணரின் நல்ல பிறப்பில்லை என் செய்யினும் தாயின் சிறந்த தமரில்லை யாதும் வளமையோடு ஒக்கும் வனப்பில்லை எண்ணின் இளமையோடு ஒப்பது இல். நன்றி, வணக்கம்.